டாக்டர் அனந்தராமன் மூத்த இருதய நிபுணர் காவேரி ஹாஸ்பிட்டல் என் கூட இருக்கிறது டாக்டர் ஆசிக் சீனியர் ரேடியாலஜிஸ்ட் கார்டியாக் ரேடியாலஜிஸ்ட் டாக்டர் மகேஷ் அவர் மெடிக்கல் டைரக்டர் அண்ட் டாக்டர் கமல்காந்த் இஸ் அவர் அசோசியேட் கன்சல்டன்ட் ஹூ இஸ் வாக்கிங் ஸோ இன்னைக்கு வந்து வி ஆர் கோயிங் டு டிஸ்கஸ் அபவுட் அ கேஸ் விச் மீடியா யூ ஷூட் டேக் இட் டு த பப்ளிக் டு இன்க்ரீஸ் அவேர்னஸ் கேஸோட ஸ்பெசிஃபிசிட்டி என்னென்னு பார்த்தா இது வந்து ஒரு எழுபத்தெட்டு வயசு அவருக்கு அயோட்டிக் ஸ்டினோசிஸ் அயோடிக்ஸ்னோசது ஹார்ட்டோட மெயின் வால்வ் அயோட்டிக் வால்வ் அது வழியாக தான் மகா தமணி வழியாக ரத்தம் எல்லா இடத்துக்கும் போகும் ப்ரைன்க்கு ப்ளஸ் கிட்னிக்கு எல்லா இடத்துக்கும் இந்த வால்வ் வந்து நார்மலாக நாலு சென்டிமீட்டர் ஸ்கொயர் இருக்கணும் அது சுருக்கம் ஆரம்பிக்க ஆரம்பிக்கும் போது சிவியார் அயோட்டிக் ஸ்டினோசிஸ் என்னும்போது லெஸ் தென் ஒன் சென்டிமீட்டர் ஸ்கொயர் வரும் அப்படி வரக்குள்ளே சில பேருக்கு மூச்சு வாங்கும் சில பேருக்கு மயக்கம் வரும் சில பேருக்கு திடீர் மரணம் வரும் அதுக்கு ஒரே ட்ரீட்மெண்ட் வந்து வாழ்வை மாற்றுறது எதர் சர்ஜரி ஓப்பன் சர்ஜரி வழியாக மாற்றணும் அப்படி இல்லாட்டி லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக கால் வழியாக போயிட்டு ட்ரான்ஸ்கேற்றிட்ட வேள்வுன்னு சொல்லியிருக்கு அது மாற்றும் போது அந்த பேஷண்ட் சிவியராய்டிக்ஸ் நோசிஸ் எதுவுமே ட்ரீட்மெண்ட் கொடுக்கலனா இறக்கிறதுக்கு வாய்ப்பு ரெண்டு வருஷத்தில் நூறு ஒரு வருஷத்தில் ஐம்பது பர்சன்ட் அப்படி மாற்றும் போது அந்த எண்பது வயசு பேஷண்ட் வந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் இருப்பாங்கன்னா தொண்ணூறு வயசு வரைக்கும் இருப்பாங்க ஸோ யூ வில் சஸ்டைன் த லைஃப் எக்ஸ்பெக்டன்ஸ் இப்போ இந்த பர்டிகுலர் பேஷண்ட் என்னன்னாக்கா இவருக்கு அந்த அயோட்டிக் சனோசிஸ் ரெண்டாயிரத்தி அஞ்சில் டயக்னோஸ் பண்ணி சர்ஜிக்கல் அயோட்டிக் வேல் ரீப்ளேஸ்மெண்ட் ஓப்பன் சர்ஜரி வரியாக ஒரு வால் மாற்றிருந்தாங்க இந்த வால் வந்து பதினாலு வருஷம் இட் லாஸ்டட் அது வென் இட் ஃபெயில்டு டூ தௌசண்ட் நைன்டீன் அடுத்த சர்ஜரி பண்ணுறது ரிஸ்க் அதிகம்னு சொல்லி கால் வழியாக போயிட்டு டிரான்ஸ்கெத்திட்ட வேல் பொறுத்திருந்தாங்க அது வந்து பலூன் எக்ஸ்பேண்டபிள்னு சொல்கிறது அந்த வால்வுக்குள்ளேயே இந்த வால்வு பொறுத்துருந்தாங்க பட் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பொறுத்தின வால்வு அதுக்குள்ளேயே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயே பழுதாயிடுச்சு அது வேலை செய்யலை அதுக்கு காரணம் வந்து அந்த ரெண்டாவது பொறுத்தன வேல் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணலை ஃபஸ்ட்டு போட்டிருந்த வேல் டுவெண்ட்டி த்ரீ எம்எம் ரெண்டாவது பொறுத்ததும் டுவெண்ட்டி த்ரீ பட் ஆனால் அது டைலைட் ஆகியிருந்தது செவன்டீன் டு எயிட்டீன் தான் ஸோ அதனால் அந்த வால் லீஃப்லெட்ஸ்ன்னு சொல்கிறது உள்ளே இருக்கிற கதைவங்க சரியாக ஓப்பன் பண்ணாமல் அர்லி டிஜெனரேஷன் வித்தின் ஃபோர் இயர்ஸு அது ஃபெயில் ஆகிடுச்சு இப்போ இவங்களுக்கு திரும்ப ஆப்ரேஷன் பண்ணுறது ரிஸ்க் வந்து இருபது பர்சன்ட் வாய்ப்பு ஆப்ரேஷன் போது இறக்கிறதுக்கு ஆப்ரேஷன் இல்லாமல் எப்படி பண்ண முடியும் ஆப்ரேஷன் இல்லாமல் புதுசாக போய் ஒரு வால் வைக்கும் போது அந்த லீஃப்லெட்டுன்னு சொல்கிறது அதில் இருக்கிற பிளட் ஃப்ளாட் எல்லாம் பிரெயினுக்கு போய் ஸ்ட்ரோக் வந்துடும் இல்லை அது பலூன் பண்ணும்போது ஸ்ட்ரோக் வந்துடும் ஸோ சேஃப்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தா இது வரைக்கும் இந்த ப்ரொசீஜர் பண்ணலை திஸ் இஸ் த ஃபஸ்ட் ப்ரொசீஜர் இன் வேர்ல்டு ஸோ வி நீட் லாட் ஆஃப் பிளானிங் எப்படி பிளானிங் பண்ணதுன்னா இமேஜிங் ஸோ ரேடியாலஜிஸ்ட்டு நல்ல சிடி ஸ்கேன் டீடைல் சிடி ஸ்கேன் த்ரீ எக்கோ பண்ணிவிட்டு பிளட் கிளாட் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு ஒரு எயிட் வீக்ஸ் வந்து பிளட் தின்னர் கொடுத்துருந்தோம் ப்ளட் தின்னர் கொடுத்து இந்த பிளட் எல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் திரும்ப ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அந்த வால் லீஃப்லெட்ஸ் டிஜெனரேட் இருந்து தெரிஞ்சது அப்போது ஆப்ரேஷன் பண்ணாமல் கால் வழியாக போயிட்டு இன்னொரு ஒரு வேல் ஸோ இது வந்து தேர்ட் வேல் அந்த பேஷண்ட்டுக்கு போர்த்துலான்னு முடிவு பண்ணது ஸ்ட்ரோக் ரிஸ்க்கு குறைக்கிறதுக்கு ரெண்டு சைடு இருக்கிற பிரெயின் போகிற பிளட் வெஸ்டில் ரெண்டு ஃபில்டர் மாதிரி பொறுத்திட்டு இந்த ஃபஸ்ட்டு பொறுத்திருந்த வேல் ஃப்ராக்சர்னு சொல்கிறது ஒரு பலூன் வச்சு அதை ஃப்ராக்சர் பண்ணிட்டு இந்த ஃப்ராக்சர் பண்ணும்போது வரக்கூடிய அந்த டெப்ரிஸ்லாம் அந்த ஃபில்டரில் கலெக்ட் ஆகிடும் அதுக்கப்புறம் தேர்ட் வேல் செல்ஃப் எக்ஸ்பேண்டிங் மெட்ரானிக் எவல்யூட் வேல் அது உள்ளே பொறுத்திட்டு ஃபைனலாக ஒரு பலூன் இன்ஃப்ளேஷன் பண்ணது ஸோ திஸ் இஸ் கால் மெடிக்கல் டேர்ம்ஸில் இட்ஸ் கால் ட்ரான்ஸ்கெத்திட் அயோட்டிக் வேல் இன் ட்ரான்ஸ்கெத்திட் அயோட்டிக் வேல் இன் சர்ஜிக்கல் அயோட்டிக் வேல் வித் பயோப்ரோசிட்டிக் வேல் ஃப்ராக்சர் வித் செரிபிரல் ப்ரொட்டக்ஷன் ஸோ அதுதான் என்னோடய டெர்மினாலஜி ஃபஸ்ட் இன் மேன்பது திஸ் இஸ் த ஃபஸ்ட் கைண்ட் ஆஃப் ப்ரொசீஜர் தட் இஸ் டன் இன் த என்டையர் வேர்ல்ட் இட்ஸ் மோர் தென் தட் இட்ஸ் நாட் அபவுட் த ஃபஸ்ட் இன் வேர்ல்டு மோர் தென் தட் இம்பார்ட்டன்ஸ் இஸ் த சேஃப்டி அந்த பேஷண்ட்டு வந்து இருபது பர்சன்ட் சர்ஜிக்கல் மார்ட்டாலிட்டி இருந்த பேஷண்ட்டு ப்ரொசீஜர் பண்ண அப்புறம் வித்தின் டுவெல் ஹவர்ஸ் எக்ஸ்டுவேட்டட் கம்ப்ளீட்லி அவேக் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் வீட்டுக்கு போயிட்டாங்க ஸோ மண்டே ஆஃப்டர்நூன் ப்ரொசீஜர் பண்ணது வெனஸ்டே ஆஃப்டர்நூன் ஈ ஹோம் தட் இஸ் மோர் இம்பார்ட்டண்ட் இப்போ ஃபாலோ பரப்புக்குள்ளே இ வாஸ் ஏபிள் டு கிளைம் நாலு ஃப்ளைட் ஆஃப் ஸ்ட்ரெஸ் நாலு மாடி ஏறி ஓபிக்கு வந்தாங்க ஸோ மூச்சு விட முடியாமல் இருந்தவங்க இப்போது நாலு மாடி ஏறி வர்ற அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகிருக்கு எக்கோ கம்ப்ளீட்லி நார்மல் ஸோ இந்த மாதிரி ஒரு காம்ப்ளக்ஸ் ப்ரொசீஜர் சேஃபாக பண்ணுறதுக்கு காரணம் காவேரி ஹாஸ்பிட்டலில் வி ஹேவ் த ஹைப்ரிட் கேத்ல அதில் சர்ஜரியும் பண்ண முடியும் And the intervention procedure on in Panamudyo. That is the first hybrid cath lab in the whole country when it was installed. Second thing, we have a very, very good experienced team. That is a structural heart team. Myself, Dr. Sundar, Dr. Manohar, Dr. Srikmar, and also surgical team, Dr. Raghram's sir, senior surgeon, Dr. Anbarasu and Dr. Arun Kumar, along with that cardiac radiologist, specific cardiac radiologist, Dr. Asuk. So when you have an entire team and vascular surgeon, Dr. Shagar, sir. when you have a such experienced team with support of the hospital, we are able to provide a safe outcome for such high risk procedures. Without that, it will not be possible. So this is going to happen more and more. And a lot of these patients had transcatheter valves in the last 10 years. We will see of patients will be coming back with failure of these transcatheter valves. So we should be prepared to do such high risk procedures. So when you do more, then the outcomes will be good as well. So essentially the eruit the valve and he is absolutely fine. Within two days, he went home. So last year, when we have done around more than 100 transcatheter valve procedures in this hospital, more than 20 patients were more than 80 years old. Then by the age patients, the patient the patient more than 90 years old. All of them are doing well. That is most important. So it's not about the age, even the 80 and 90-year-old, the symptom improvement. As well as the quality of life is significantly improved, significantly improved. The cost was main issue. In the procedure was in 2015 for first time, it was 30 lakhs. You can complete the total procedure for 10 to 15 lakhs. Multiple valves available, cost and safety is also increased. So, it is very important for patients to know it is not about the age, not about the cost. It is a life saving procedure, it will give good quality of life even for 80 and 90 year old. Thank you.